Hi friends, எல்லாரும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். ஸ்பீட் போட் நிற்கும். இதோ முதல்ல நான் இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். ஒவ்வொரு ஐலண்டுகளுக்கும் போகிற ஸ்பீட் போட் இது. இந்த ஃப்ரைடேன்றபடியாக எல்லாமே வந்துட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், கரையோரங்களில் வந்துட்டு நிறையவே அழகான ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குன்ட்டு. இது அந்த இடம். இவனை நம்பி குடும்பம் புள்ள குட்டி என்று மதியத்துக்கு சமைக்கிறதுக்கு மீன் கொண்டு வரணும் பார்த்தா இவன் தூண்டல்ல போறதுக்கு வெளியில இறை எடுக்கிறதுக்கு அரை மணி நேரம் எடுக்கு. இந்த வீடியோ நான் தான் எடுத்து நம்பணுமே நீங்க. அதுக்காக தான் கடலை பின்னாடி வச்சு காட்டுறேன். சூரிய வெயில் ரொம்ப என்னடா இவன் பெரிய இது மாதிரி கண்ணாடி போட்டுருக்கான்னு நினைக்கிறாங்க. அது பின்னாடி வந்து அவ்வளோ வெயிலா நீ வெயிலா இருக்குது எனக்கு. அதான் வந்துட்டு கண்ணாடி போட்டு பேசி கொண்டிருக்கிறேன். இந்த போட் வந்துட்டு இங்கேருந்து கிளம்ப போகுது. அதே டைம் இன்னொரு போட் வந்து வந்து கொண்டிருக்குது. அம்மா அம்மாமார்கள் சுத்திடுறாங்க வயசான காலத்துல வீட்டு வழி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். ரொம்ப நாளாக நான் வந்துட்டு லாங் வீடியோ போடவில்லை. இந்த வீடியோவில் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு பக்தி பாட்டு முருகன் ஷார்ட் வீடியோ தான் நான் எவ்வளோ காலம் போட்டு கொண்டிருந்தேன். பட் ஆஃப்டர் லாங் டைம் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஷார்ட்டாக கொஞ்சம் பெருசாக வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னா நான் வந்துட்டு மாலையில வந்துட்டு மெயின் பிளேஸ் மாலை புறா பார்க்குன்னு சொல்ற ஒரு இடத்துல நான் வந்து நிற்கிறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறேன்னு சொன்னா, இந்த பார்க்கு பக்கத்துல வந்துட்டு மார்க்கெட் இருக்குது, அது இல்லாம ஹார்பர் இருக்குது, நிறைய பிளேஸ் இருக்குது. ரொம்ப அது இல்லாம கரையோரங்கள ரொம்பவே மீன் வகைகள் காணப்படுது. அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ் இது. அந்த இடத்த உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது இந்த வீடியோ. அது இல்லாம வந்துட்டு காப்பர் பக்கத்துல வந்துட்டு பெரிய சிமெண்ட்லாம் வந்து கண்டெய்னர் வந்திருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தெரியும், நான் சொன்ன போலயே மார்க்கெட்டுக்கு போற வழியில தான் போய் கொண்டிருக்கிறோம். இங்க வந்து நிறைய ஸ்பீட் போட் நிற்கும். இதோ முதல்ல நான் இந்த வீடியோல காட்டியிருப்பேன். ஒவ்வொரு ஐலண்டுகளுக்கும் போற ஸ்பீட் போட் இது. அது மட்டும் இல்லாம ரிசோர்ட் வழியா போற ஸ்பீட் போட் தான் இந்த இருக்கிற ஸ்பீட் போட் எல்லாம். அதானே மியூசிக் ப்ரோக்ராம் போகுது. ஃப்ரைடேன்றபடியாக மார்க்கெட் வந்துட்டு க்ளோஸ்ல இருக்குது. டென் தேர்ட்டி மட்டும்தான் மார்க்கெட் இருக்கு. அதை அப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நான் சொன்னது போல இதான் வந்துட்டு மார்க்கெட்டுக்கு வந்துட்டு கரையோர சைடு போற ஒரு இடம். இந்த ஃப்ரைடேன்றபடியா எல்லாமே வந்துட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. விடை கொடு எங்கள் நாடு.
மஸ்தோனி. ஓ ஆனா நீ ஒரு பிரில்லியன்ட் நாள் பார்த்தானே மஸ்தோனி, எக்ஸலண்ட் நாள், எக்ஸலண்ட் நாள் தானே மஸ்தோனி. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் கரையோரங்களில் வந்துட்டு நிறையவே அழகான ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குன்ட்டு. இது அந்த இடம் பாருங்க, எவ்வளவு திருக்க மீன் வந்துட்டு கலர் கலர் மீன் எல்லாம் வந்துட்டு இங்கே கரையோரங்கள் இருக்குது. இது வந்துட்டு கவர்மெண்டால பிடிக்க அலோட் இல்லை. அதில் வந்து இது வந்துட்டு கரையோரங்களை வந்து தீனிக்காக வந்துட்டு மேய்ஞ்சிருக்கு பாருங்க. இப்படி சூம் பண்ணி காட்டுறேன். எந்த பெரிய திருக்கெல்லாம் வந்துட்டு இந்த வெள்ளையா தெருவெல்லாம் திருக்க மீன் தான் பாருங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒரு கண்டெய்னர் ஷிப்மெண்ட் வந்து வரைக்கும் பாருங்க. இது வந்துட்டு மா சைனா இல்லை பெரிய பெரிய நாடுல இருந்து வந்துட்டு இங்கே மாலத்தீவுக்கு தேவையான சாமானத்தை வந்து கப்பல் இங்கே ஒதுக்கி ஹார்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஹார்பர். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும் மாலத்தீவில் வந்துட்டு மார்க்கெட்டுக்கு முன்னாடி வந்துட்டு நான் சொன்னேன்னா திருக்க மீன் நிறைய இருக்குன்ற அதை நான் காட்டியிருப்பேன். இப்போ அதே போல் இந்த மார்க்கெட்டில் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் மீன் பிடிக்காங்க. நம்ம நாட்டாக்களும் இல்லை இந்த இந்திய நாட்டாக்களாகட்டும் தூண்டல் போட்டு மீன் பிடிப்பாங்க. அதையும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மீன் பட்டிருக்கா இல்லையா, எப்படியான மீன்லாம் பட்டிருக்குது. இங்கே வந்துட்டு நிறைய ஐலாண்டுக்கு போகிற பீச் ட்ரிப்புக்கு போகிற போட்டெல்லாம் இருக்குது, அதையும் காட்ட போகிறேன். வாங்க, உங்களுக்கு சுவாரஸ்யமாகவே இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்க போது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இன்னும் வீடியோக்குள்ள உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்னது போல இந்த பீச்சு பக்கத்தில் என்ன சைட்டால் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெள்ளை வெள்ளையா தெரியுதெல்லாம் திருக்க மீன் தான். அவ்வளோ மீன், அவ்வளோ அழகான பாருங்க, பச்சை பசுலன்னு தெரியுமாய் பளிங்குன்னு தெரியுது. உள்ள என்ன இருக்கு என்ன இல்லை எல்லாமே அழகாவே பார்த்து கொள்ளலாம் இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாம நீங்க பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்க, எனக்கு பின்னாடி எவ்வளவு போட்டுகள் இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளவு போட்டும் வந்துட்டு ஐலண்ட் வழியை வந்துட்டு இல்லை இவங்க வாடகைக்கு எடுத்து பிஸ்ட்ரி போட் போற போட் தான் அவ்வளவும். தம்பி பார்த்து போறான் பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே மீனெல்லாம் பிடிக்காங்க. வாங்க காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன் பட்டிருக்காது எப்படி இவனு சும்மா வேலை புண்டெல்லாம் இங்கே வந்து கிடக்காங்க. ம் அங்கே வந்துட்டு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி வந்து மீன் பிடிக்காங்க. சரியா தூண்டல்ல மீன் பிடிக்காங்க. பிடிச்சி முடிச்சிட்டாங்கன்னு தெரியல. அந்த மீன் பிடிக்கிற காட்டுறேன் பாருங்க. அவனுக்கு மீன் பட்டிருக்கா இல்லையான்னு தெரியல, அதை தான் காட்ட போகிறோம் உங்களுக்கு. அது இல்லாமல் இங்கேருந்து பார்த்தா படியா மாலத்தீவில் இருக்கிற மெயின் காபர்னு தெரியும், நோத்தாபர்னு சொல்லுவாங்க, அதையும் காட்டுறோம். இப்படியே பார்த்தீங்கன்னா சூம் பண்ணி காட்டும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க அவ்வளவும் போட் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. மாலத்தீவை பார்க்காதாக்கள் பார்த்து கொள்ளுங்க எப்படி இருக்குன்னு. அவ்வளோ போட் நிற்கிது. இந்த கண்ணு கட்டின தூரத்தில் வந்துட்டு இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு சூம் பண்ணி காட்டணும். இதான் வந்து மாலத்தீவோட ஏர்போர்ட். இந்த இது வந்து மாலத்தீவோட ஏர்போர்ட் வந்துட்டு ரொம்பவே சின்ன குறுகிய ஒரு நாடுன்றபடியாக பக்கத்து பக்கத்துல எல்லாமே இருக்குது. கடற்கரையில் வந்தால் ஐலண்டு பார்க்க இன்னொரு ஐலண்டை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்து ஏர்போர்ட்டை பார்க்கலாம், ரிசோர்ட் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். அவங்க மீன் பிடிக்காங்க, மீன் படுதா இல்லையான்னு பார்ப்போம். சரியா, மீன் போட போகிறாங்க, அதில் வந்து மீன் படுதா இல்லையா என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு ஆள் வந்துட்டு இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் எடுக்காரு. ஒரு ஃபாரின் ஒரு ஆள் எடுப்பாரா இல்லை பிடிப்பாரா இல்லை பிடுங்குவாரான்ட்டு ஃபோட்டோ வரான்னு தெரியும். அது உங்களுக்கு ஒரு சூட்டாக போட வேணுமெண்டா போட்டு காட்டுறேன்னு வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி அவங்க மீன் பிடிக்காங்களா இல்லையான்ட்டு பார்த்துட்டு போவோம். இப்போ செய்கிறான்ட்டு பார்ப்போம்.
எடுக்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன்.
இவன் பிடிப்பானா இல்லையான்னு நாங்கள் பெரிய ஒரு ஆய்வில் நின்று கொண்டு இங்கே பாருங்க, கண்ணே தெரியல இவனுக்கு. இவன் வந்து ரொம்ப நேரமாக இருக்கு பண்ணி கொண்டிருக்கான். சரியா, இந்த மீன் பிடிப்பானா இல்லையா, இதுதான் எங்களுடைய சவால். சரியா, இவன் பிடிச்சி போடுவானா இல்லையா, ஒரு மீனா ரெண்டு கரைக்கு கொண்டு அவனோட வீட்டை கொடுப்பானா தின்னுவானான்ற அவனோட சவால். சரியா, பார்ப்போம். கின்றான் கின்றான் கின்றான், இதை இன்னும் எடுக்கிறமா இல்லை, பார்ப்போம் என்ன செய்ய போறான்ட்டு. அங்கால வந்து லங்கா பாட்டியை பார்த்து பிடிச்சி கொண்டிருக்காங்க. அங்கே பாருங்க, கரையோரங்களே வந்துட்டு மீனை தூண்டில போட்டு பிடிச்சி கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய மீன் படலை, ஒரு ஒன்றோ ரெண்டு மீன் தான் பட்டு இருக்குது. இவன் என்ன செய்ய போறான்ட்டு பார்ப்போம். இந்த அரிக்கிறவன் குந்தி திரிக்கான், கக்குசி போகிற மாதிரி இன்னும் எழும்புற மாதிரி இல்லை. இவனை நம்பி குடும்பம் புள்ள குட்டி என்று மதியத்துக்கு சமைக்கிறதுக்கு மீன் கொண்டு வரண்டு பார்த்தா இவன் தூண்டல்ல போகிறதுக்கு வெளியில இறை எடுக்கிறதுக்கு அரை மணி நேரம் எடுக்குது. இவன் மீன் பிடிச்சி இன்றைக்கு கொண்டு வான்னு பார்த்தா நடக்காத சம்பவம்லாம் தெரியுது. நானும் பிடிப்பான் எடுப்பான் பிடுங்குவான்னு பார்த்துருக்கேன். பார்ப்போம் இன்னைக்கு என்ன நடக்குன்னு பார்த்துட்டு ஒரு முடிவு கண்டு தான் போகிறேன். ஆ, கடைசியில் வெண்டு தான் ஜெயிச்சிட்ட மாறா. கமோன் போட்டுதானா? ஆ, இப்போ போட போறாரு. தொங்குதா இரை, தொங்குதா தொங்குதா? இப்போ பாரு எங்க தம்பி. கமோன் காய்ஸ், எறிய போறாரு. வா, எறிந்து விட்டார். இப்போது எறிந்த எறியில இதை வந்து தனியாக கலண்டிக்க நீங்க போட்டு இதை கீழே கொண்டு வந்து இழுத்து பாப்பா, இதே கடல் என்ன சம்பவம்டா. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சுத்துறான் சுத்துறான் பாருங்களா, பெரிய ஒரு விலாங்கு மீனும் நான் படப்போகுது. வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கொண்டாட்டம். இவன் தூண்ட போட்டா ஆ பட்டது போல. சுத்து சுத்து சுத்து. ஏய் போட்டு ஒன்றும் படவில்லை, ஏமாத்து பட்டு விட்டார். இப்போது மறுபடியும் ஆ துண்டை பார்க்குறேன் பாருங்களா. அஞ்சு ரூபா ஆ அரே அரே போகிறேன் திரும்ப. ஆ இந்தா கிடக்கு. சரியா பார்ப்போம், படுதா இல்லையான்னு பார்த்து தான் போகிறேன். உங்களுக்காக வெயிட் பண்ணி பாருங்க. நான் ரொம்ப நேரமாக ஷூட் பண்ணி கொண்டிருக்கேன். இவன் மீன் பிடிப்பானா, இவன் வீட்டுக்கு கொண்டு கரை கொடுப்பானா? இதுதான் நம்மளோட சவால், இன்றைய டாஸ்க். ஓகே, இவன் இவன் இந்த வீடியோ பார்க்கணும், நம்மளோட வீடியோ செத்துருவான். என்ன லாங்காக வச்சிருக்கான நம்மளை வச்சு. அங்கால நின்று நம்மளோட ஸ்ரீலங்கா பாட்டி பிடிக்கிறாங்க. பட் அவங்களுக்கு மீன் அவங்களுக்கும் படலைன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆ எனக்கு கண்ணும் தெரியலடா, கிளாஸ் போட்டு. ஓகே சைட் அனுப்பா, டிஸ்டர்ப் பண்ணாம. இங்கே இங்கே வா. இங்கே பார்த்தீங்கண்டா நீங்கள் இப்போ இதில் வந்து நிறையவே கலர் கலர் குஞ்சியல் தெரியுது. குஞ்சியல்ன்ற தப்பாக நினச்சினா மீன் குஞ்சியல். சரியா ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க, படுதில்லை. ஆ அம்மா தூண்டல் உடச்சு போட்டான் போல். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நாட்டில் இப்படி கரையோரங்களில் இருந்தால் அடித்து பிடிச்சி இன்னும் சண்டை பிடிச்சி எப்படியாவது பிடுங்கி திருண்டிப்பான இதெல்லாம். ஆனால் இந்த நாட்டில் அதுக்கான எலவுட் இல்லை. இந்த இவனுற நாடுற அந்த இதே வந்துட்டு இதான் பாருங்க, திருக்க எப்படி போகுது இந்த ஸ்பீடாக. ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு ஒரு சண்டை பிடித்து ஓடுது. இந்த தண்ணீரை கலருக்கு தான் அழகு, சீ ப்ளூன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு டைமண்ட் கலரில் வந்துட்டு இந்த கடல் வந்து நம்மளுக்கு வந்து காணப்படும். இந்த வீடியோ நான் தான் எடுத்துட்டு நம்பணுமே நீங்கள், அதுக்காக தான் கடலை பின்னாடி வச்சு காட்டுறேன். சூரிய வெயில் ரொம்ப என்னடா இவன் பெரிய இது மாதிரி கண்ணாடி போட்டுருக்கான்னு நினைக்கிறாங்க. அது பின்னாடி வந்து அவ்வளோ வெயிலாக நீ வெயிலாக இருக்குது எனக்கு. அதான் வந்துட்டு கண்ணாடி போட்டு பேசி கொண்டிருக்கிறேன். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ மீன்கள் இதில் இருக்கும். எனக்கே தெரியுது வீடியோவில் என்ன இருக்குதுன்ட்டு. ஆனால் வந்துட்டு பின்னாடி மீன் ரொம்ப திருக்கு மீன்லாம் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போட் வந்துட்டு இங்கேருந்து கிளம்ப போகுது. அதே டைம் இன்னொரு போட் வந்து வந்து கொண்டு இருக்குது. பாருங்க, ஒரு போட் வந்து கொண்டு இருக்குது, ஒரு போட் வந்து கிளம்புது. பாருங்க, அம்மா அம்மாமார்கள் சுத்திடுறாங்க. வயசான காலத்துல வீட்டு வழியை சாப்பிடுறது படுப்பாண்டில காசு மனுஷன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது காசு. அதுக்கான உதாரணம் இந்த வயசான பாட்டியர். காசு இருந்தால் எப்போ எங்கேயும் போயிட்டு வரலாம். பாருங்க, ஒரு போட் வருது, ஒரு போட் வந்து கிளம்புது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நான் இந்த வீடியோ நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஃபிஷ் மார்க்கெட் காட்டிக்கேன், அது இல்லாமல் நிறைய தோணி காட்டிருக்கேன், மீன் பிடிக்கிற காட்டிருக்கேன், கரையோரங்களில் காணப்படுற மீன் எல்லா வகையும் காட்டிருக்கேன். அது இல்லாமல் மாலையில் காணப்படுற மெயின் சிட்டி பிளேஸை காட்டிருக்கிறேன். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், மாலையில் வந்துட்டு டூரிஸ்ட் பிளேஸ் மெயினாக வந்துட்டு இங்கே வந்து பெஸ்ட்டுக்கு விசிட் பண்ணுவாங்க. அந்த இடங்களை தான் இப்போ நான் காட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்க, எனக்கு பேக்ரவுண்ட் ஃபுல்லாகவே வந்துட்டு இப்போ ரெனோவேஷன் நடந்து கொண்டிருக்குது. அந்த வேலைகள் முடிய நான் காட்ட முடியுமான்னு சொன்னால் அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அதுக்கான உதாரணத்துக்கு தான் எல்லாம் படம் போட்டு செஞ்சிருக்காங்க. அதுதான் இப்போ நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வந்துட்டு ஃபினிஷ் ஆக வேண்டிய ஒரு இதில் இருக்குது. ஃபினிஷ் ஆகின உடனே வந்துட்டு உங்களுக்கு நான் இதை வந்து காட்டுவேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை விட ரொம்பவே அழகாகவும் இருக்கும், வந்து உங்களுக்கு வந்து கவரமாக இருக்கும். ஏன்னா டூரிஸ்ட் பிளேஸ் வந்துட்டு மெயினாக வந்து காட்டுற இடம் இந்த இடம் தான். ஏன்னு சொன்னால் எல்லா ரிசோர்ட்டுக்கு வந்துட்டு ஐலாண்டுக்கு போகிறதுக்கான வந்துட்டு ஸ்பீட் வந்து வந்து இந்த ஜட்டியெல்லாம் வந்து நிற்கும். அதுக்காக தான் வந்து இந்த இடத்த வந்துட்டு மெயினாகவே சிறப்பாக செய்வாங்க. முதல்ல இருந்த அமைப்பு வேற, இப்போ இருக்கிற அமைப்பு வேற. அதுக்காக தான் வந்துட்டு இப்போ அமைப்பை மாற்றி செய்து கொண்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி வைங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு. Thank you, bye.